வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். Tamil Ananda Yogam வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி, சொல்லால் மட்டும் நம்பாதே. இந்த பூ உலகில் எத்தனையோ மகான்கள் தோன்றி மறைந்து விட்டார்கள். எல்லா மகான்களும் அவர்கள் உணர்ந்த வாழ்வியல் ரகசியங்களை தத்துவங்களாக கொடுத்து சென்றார்கள். அந்த வரிசையில் நாம் குருவாக ஏற்றுக்கொண்டிருக்கும் யோகிராஜ் vethathiri maharishi யும் ஒருவராக இருப்பதில் பெருமை கொள்கிறோம். மகான்கள் கொடுத்த தத்துவங்கள் மற்றும் சிந்தனைகள் அனைத்தையும் தத்துவங்களாகவே கேட்டுக்கொண்டிருப்பதாலும் படித்து கொண்டிருப்பதாலும் பயன் ஒன்றும் இல்லை. தத்துவங்களினுள் கடந்து நுட்பமாக சிந்தித்து செயல்புரிய வேண்டும். முதலில் தத்துவங்களை உள்ளது உள்ளவாறு தெரிந்து கொள்ள வேண்டும். பின்னர் சிந்தித்து ஆராய வேண்டும். மேலும் மேலும் ஆராய்ந்து பகுத்து அறியவும் வேண்டும். ஆராய்ந்து உணர்ந்ததை நமது அன்றாட வாழ்வியலில் பொருத்தி பார்க்கவும் வேண்டும். இப்படி சிந்திக்கும் போது அறிவில் வளர்ச்சி பெறுவோம், செயல் மாற்றங்களில் முன்னேற்றம் காண்போம். அதனால்தான் அருட்தந்தை அவர்கள் பல்வேறு தருணங்களில் எந்த ஒன்றையும் சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் என்று கூறியுள்ளார். ஆனால் சமுதாயத்தில் இருக்கும் கல்வி முறையிலோ நூல்களில் உள்ளதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள் என்கிறது. உங்களுக்காக நாங்கள் அனைத்தையும் யோசித்து நூலாக வெளியிட்டு இருக்கிறோம், அதை அப்படியே படித்து எழுதுங்கள், மதிப்பெண் பெறுங்கள் என்பதாக அமைகிறது. புத்தகங்களில் உள்ள கருத்துக்களை சிந்தித்து கேள்வி கேட்டு அதில் உள்ள தவறுகளை சுட்டிக்காட்ட வாய்ப்புகள் வழங்கப்படுவது இல்லை. புத்தகங்களை வாசித்து மனப்பாடம் செய்வதால் அறிவு வளராது. அறிவு வளர்ச்சி பெற வேண்டுமானால் படித்ததை கற்றதை சிந்தித்து ஆராயும் போதுதான் அறிவு வளரும். புராண இதிகாசங்களை வேதங்களை படிப்பதாலும் திருக்குறள் மற்றும் maharishi யின் ஞான களஞ்சியத்தை மனப்பாடம் செய்வதாலும் ஞானியாகவும் அறம் அறசெம்மலாகவும் மாறிவிட முடியாது. எது படித்தாலும் சிந்தித்து வாழ்வியல் முறைகளோடு பொருத்தி பார்க்க வேண்டும். அறிவில் வளர்ச்சி பெற வேண்டுமானால் தத்துவங்களை, உட்கருத்துக்களை சிந்தித்து பல்வேறு கேள்விகளை எழுப்ப வேண்டும். சத் சங்கங்கள், ஆன்மீக சொற்பொழிவுகள் எல்லாம் ஒவ்வொருவரின் சிந்தனையை தூண்டுவதாக அமைய வேண்டும். அறிவு எப்பொழுதும் தேங்கி நிற்பதாக இருக்கக்கூடாது. கோளாறாக உள்ள கேள்வியாக இருந்தாலும் பரவாயில்லை. தத்துவ ஞானத்தை எண்ணுவதும் சிந்தித்து கேள்விகள் கேட்பதும் முக்கியமானதாகிறது. அருட்தந்தையும் கூட aanmeegam, மருத்துவம் பல குருமார்களிடம், மகான்களிடம், சித்தர்களிடம் இருந்து கற்றார். அதனை பல்வேறு கோணங்களில் ஆராய்ச்சி செய்து கொடுத்தவைகள்தான் மனவளக்கலையாகவும் குண்டலினி யோகமாகவும் உடற்பயிற்சி மற்றும் காயகல்பமாகவும் மலர்ந்திருக்கிறது. அதே போல குருமார்களை கொண்டாடுவதும் வணங்கி வழிபாடு மற்றும் பாத பூஜைகள் செய்வதும் அவருக்கு பெருமை சேர்க்காது. குருவின் வழி வாழ்ந்து அவரது போதனைகளை வாழும் காலத்திற்கு ஏற்றவாறு அமைத்து கொண்டு நல்வழியில் செல்லும் பொழுதுதான் குருவிற்கும் பெருமை சேர்க்க முடியும். இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். நன்றி அம்மா. வாழ்க வளமுடன். தியானமே யோகம், யோகமே ஞானம். Tamil Ananda Yogam. வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை, சொல்லால் மட்டும் நம்பாதே. சொல்லால் மட்டும் நம்பாதே என்று சொன்னால், இது சாதாரணமாக இந்த சமுதாயத்திலே, அதாவது ஒரு கம்யூனிகேஷன் கேப் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அதாவது ஒரு தத்துவம் ஒரு ஞானியால் அல்லது மகான்களால் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த தத்துவத்தை ஒருவர் இன்னொருவருக்கு கொடுக்கும் பொழுது அவர் அதை எப்படி புரிந்து கொள்கிறாரோ அதன் அடிப்படையில் கொடுக்கிறார். அதை கொடுத்தவர், அதை பெற்றவர், இவர் சற்று புரிந்து கொண்டு அவர் அடுத்தவருக்கு கொடுக்கிறார். இவ்வாறு இந்த தத்துவங்கள் மாறி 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 வரும் பொழுது அங்கு பல்வேறு இடங்களில் அதனுடைய உண்மை தத்துவங்கள் சில நேரங்களில் மாற்றப்பட்டு விட்டதாக மாறிவிடுகிறது.
இது ஏன் இப்படி மாறுகிறது என்று ஒரு கேள்வியை நாம் எழுப்ப வேண்டும். சொன்னால் அப்படியே நம்பி செய்ய வேண்டியது தானே. அது அப்படியே சொல்லிக்கொண்டே வந்தால் அது அப்படியே தானே இருக்க வேண்டும். இது ஏன் மாறுகிறது என்று ஒரு கேள்வி பார்த்தோம் என்று சொன்னால், மனிதர்கள் எல்லோரும் அறவழியில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக இருந்தால் அந்த சொல்வது சொன்னது மாதிரியே அங்கு மாற்றம் விட்டு சென்று கொண்டிருக்கும். இப்பொழுது அப்படி இல்லை. மனிதர்களுடைய வாழ்க்கை அறத்திற்கு முரண்பாடாக விலகி சென்று அந்த விலகிய இடங்கள் பல்வேறு வகையாக விலகி இருக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொருவரும் அதை ஒவ்வொரு விதமாக புரிந்து கொள்கிறார்கள். அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்ப, அவரவர் தேவைக்கு ஏற்ப, அவரவர் மன உணர்வுக்கு ஏற்ப அதை மாற்றிக்கொள்கிறார். அப்படி வரும் பொழுது இது அதனுடைய உண்மை தத்துவம் என்பது இல்லாமல் போகக்கூடிய ஒரு நிலை வருகிறது. சரி, அப்படிப்பட்ட இந்த ஒரு நூற்றாண்டிலே தான் vethathiri maharishi அவர்கள் வருகிறார்கள். அவர்கள் பல்வேறு ஞானங்கள் கொடுக்கப்பட்டிருந்த நமது நூல்களை எல்லாத்தையும் படிக்கிறார்கள், தெரிந்து கொள்கிறார்கள். தெரிந்து கொண்டு அதிலுள்ள உண்மை தத்துவத்தை சிந்தித்து உணர்ந்து அதில் என்ன தெளிவு கிடைக்கிறதோ அதை வாழ்ந்து பார்த்து அதை நமக்கு கொடுக்கிறார். இந்த இடத்தில் vethathiri maharishi அவர்கள் சொல்வார்கள், நான் இங்கு கொடுத்திருக்கக்கூடிய தத்துவங்கள் அனைத்தும் என்னுடையது அல்ல என்று சொல்வார். எல்லாமே நமது மகான்கள் கொடுத்ததுதான். புராணங்கள், இதிகாசங்கள், வேதங்கள், வள்ளுவம் எல்லாவற்றிலிருந்தும் அவர் அதை பெற்று அதை என்ன செய்கிறார்? அதை சிந்தித்து தெளிவடைந்து அந்த தெளிவினுடைய விளக்கத்தை இப்பொழுது நான் உங்களுக்கு எளிமையாக கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்ப நமக்கு maharishi யே வந்து இடையில அந்த ஒரு தடைகளை எல்லாம் நீக்கி ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்து விட்டார்.
ஆனால் இப்பொழுது மகர்ஷியினுடைய தத்துவங்கள் சமுதாயத்துக்குள்ளே வெளியே செல்ல ஆரம்பித்து விட்டது. இது எப்படி செல்லும் என்பது அவருக்கு தெரியும். இது செல்லும் பொழுது மகரிஷியினுடைய தத்துவமே எளிமைப்படுத்தப்பட்ட ஒரு தெளிவான தத்துவம் என்றாலும் அதை மீண்டும் அது தெளிவில்லாததாக ஆக்கக்கூடிய ஒரு நிலை இந்த சமுதாயத்தில் வந்துவிடும் என்பது அவர் தெரிந்துதான் அவர் என்ன சொல்லிவிட்டார்? சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் என்று சொல்லிவிட்டார். சுயமாய் சிந்தித்து தெளிவது என்றால் எப்படி என்று சொன்னால், அதில் ஒரு இரண்டு வகை உண்டு. சுயமாய் சிந்தித்து தெளிவது என்று சொன்னால், நாம் ஒரு தத்துவத்தை கேட்கிறோம், ஒரு வாழ்க்கை முறையை கேட்கிறோம். அதை என்ன செய்ய வேண்டும்? நம்மை சுற்றிலும் இருக்கக்கூடிய உலகியலில் வாழ்க்கையில் ஒவ்வொருவரது வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் அதை பொருத்தி பொருத்தி பார்த்து அதனுடைய தெளிவை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, நமது வாழ்க்கையில் நடந்த நடந்து கொண்டிருக்கக்கூடிய விளைவுகளையும் வைத்து பொருத்தி பார்க்க வேண்டும். இதில் பொருத்தி பார்ப்பது என்று சொல்லும் பொழுது எதை பொருத்தி பார்ப்பது? மனிதர்கள் என்ன செய்கிறார்கள், மனிதர்கள் என்னென்ன செயல்கள் செய்கிறார்களோ அந்த செயல்களில் பொருத்தி இந்த தத்துவத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் தத்துவம் தவறாக மாறிவிடும். ஏனென்று சொன்னால் மனிதர்களுடைய செயல்கள் என்பது அவரவரது மனநிலையின் மயக்கத்தின் அடிப்படையில் பல்வேறு வகையாக இருக்கிறது. அப்ப அதுல போய் நம்ம பொருத்தணும் அப்படின்னு சொன்னோம்னா அந்த தத்துவம் மாறிவிடும், தவறாக மாறிவிடும், சுயநலமாக மாறிவிடும். ஆனால் எதோடு பொருத்தி பார்க்க வேண்டும் என்று என்னுடைய அனுபவம் என்ன என்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனிடம் நடக்கக்கூடிய விளைவுகளில் பொருத்தி பார்க்க வேண்டும். மகர்ஷியினுடைய தத்துவத்தை இதுவரை இத்தனை காலமாக அதை இங்கு சமுதாயத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய விளைவுகளில் தான் நான் பொருத்தி பொருத்தி பார்க்கிறேன். பார்க்கும் பொழுது அதில் உள்ள உண்மைகள் நமக்கு தெரிகிறது. ஏனென்று சொன்னால், செயல்கள் எப்படி வேண்டாலும் செய்யலாம், மனிதன் பல்வேறு வகையில் செய்யலாம், அது அவனுடைய சுதந்திரம். இந்த இயற்கையை என்ன செய்திருக்கிறது பாருங்கள். நீ என்ன செயல் வேணாலும் செய்து கொள், எப்படி வேணாலும் செய்து கொள், அது உன்னுடைய சுதந்திரம், அதில் நான் தலையிடுவதில்லை என்று இயற்கை விட்டுவிட்டது. அதனால் மனிதனுடைய செயல்கள் பல்வேறு வகையில் இருக்கிறது. மனிதனுடைய செயல்களை பார்த்து நீங்கள் வாழ வேண்டும் என்று சொன்னீர்கள் என்று சொன்னால் நமது வாழ்க்கையும் கெட்டுவிடும். அப்ப அதனால அந்த செயல்களில் பொருத்தாதீர்கள். ஆனால் அந்த மனிதனுக்கு வரக்கூடிய விளைவுகள் இருக்கிறது அல்லவா, அந்த விளைவுகள் அது அவனுடைய கையில் இல்லை. என்ன ஆகிறது? அது இறை இயற்கையின் கையில் இருக்கிறது, இறைவனின் கையில் இருக்கிறது. அது எப்படி இருக்கும்? சரியானதாகத்தான் இருக்கும், சரியானதாகத்தான் இருக்கும். ஆனால்தான் மனிதன் என்ன செய்கிறான்? இவன் இப்படி நினைத்து செய்கிறான், ஆனால் எப்படியோ நடக்கிறது. நினைத்தது நடப்பது இல்லை. ஏனென்று சொன்னால் அவன் பொருந்த இயற்கைக்கு பொருந்தக்கூடியதாக செய்யவில்லை, விளைவுகள் மாறி வருகிறது. அப்ப அந்த விளைவுகளில் ஒவ்வொரு விளைவுகளிலும் நாம் இதை பொருத்தி பார்த்து சிந்தனை செய்து பார்க்கும்போது அதில் உள்ள உண்மைகள் விளங்கும். ஏன் என்று சொன்னால் விளைவுகளில் வருவது யார், விளைவாக வருவது யார்? இது vethathiri maharishi ஒரு தத்துவத்தில் கூறுகிறார். செயலுக்கு விளைவாக வருபவனே இறைவன் என்று சொல்லுகிறார். இதற்கு மேல் என்ன வேண்டும்? செயலுக்கு விளைவாக வருபவனே இறைவன். அப்ப அந்த விளைவுகளில் இந்த தத்துவத்தை பொருத்தி பார்த்தீர்கள் என்று சொன்னால் இயற்கைக்கு பொருந்தக்கூடிய விளக்கம் நமக்கு கிடைக்கும். அதை அடிப்படையாக வைத்து நீங்கள் செயல் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு விளைவுகள் பொருந்தாத விளைவுகளாக இருக்காது. அதுதான் சரியானதாக இருக்கும். அதை தெளிந்த பிறகு அதை மற்றவர்களுக்கு சொல். சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் அதன் பிறகு அதை சமுதாயத்துக்கு சொல் என்று இதுதான் இப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பது ஒரு வகை. இன்னொரு வகை என்ன என்று சொன்னால், சுயமாய் சிந்தித்து தெளிவாய் என்று சொன்னால் இந்த தத்துவங்களிலே பல கேள்விகள் எழும், பல கேள்விகள் எழும். இந்த பல கேள்விகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நமது தத்துவத்தையே ஒவ்வொரு முறை ஒவ்வொருவரிடமும் கேள்விகளை கேட்கும் பொழுது ஒரு பத்து ஆசிரியர்களிடம் கேட்டால் பத்து வகையான ஒரு பதில் வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இதில் எந்த பதில் உண்மையானது என்று நமக்கு குழப்பம் வந்துவிடும் அல்லவா? ஆமாம். அப்ப எதை உண்மையான பதில் என்று எடுத்துக்கொள்வது?
அப்ப என்ன செய்கிறது? அந்த கேள்வியை, நமது தத்துவங்களில் வரக்கூடிய கேள்வியை நமக்குள்ளாகவே கேள்வியாகவே போட்டு விடுவது. நமது கர்மயத்துக்குள்ளாகவே அதை அந்த கேள்வியை அனுப்பி விடுவது. அப்ப நமக்குள்ளாகவே போட்டு விட்டோம் அந்த கேள்வியை. அந்த கேள்வி நமது கர்மயத்தின் மையத்துக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய அறிவாகிய தெய்வத்தின் மூலமாக பதிலாக நமக்கே கொடுக்கப்படும். ஒரு நாள் நமக்கே தோன்றும். இதைத்தான் இன்ட்யூஷன் என்று சொல்லுகிறோம். என்றோ ஒரு கேள்வியை நாம் போட்டு வைத்திருப்போம், அதற்கு பதில் எப்போதாவது ஒரு முறை அதுவாக தானாக வரும். அது அந்த மையத்தில் இருக்கக்கூடிய அறிவாகிய தெய்வத்திலிருந்து வரக்கூடிய விளக்கமாக இருக்கும். அது உண்மையான தெளிவாக இருக்கும். இப்படி சிந்தித்து தெளிவது என்பது ஒரு வகை. இது ஏன், இது எப்படி சரியாக வரும் என்று சொன்னால், பகவத்கீதையிலே கிருஷ்ணன் சொல்லுகிறார், கேள்வியும் நானே பதிலும் நானே என்று சொல்லுகிறார். கேள்வியாக வருபவனும் இறைவன், பதிலாக வருபவனும் இறைவன். அப்ப கேள்வியை உள்ளே நாம் போட்டுவிட்டால் அந்த கேள்வியே பதிலாக வருகிறது அல்லவா, அப்பொழுது அது உண்மையாக வரும். ஆக இந்த சிந்தித்து தெளிய வேண்டும், சிந்தித்து தெளிய வேண்டும் என்பது ஒரு பெரிய கருத்து. சொல்லால் மட்டும் நம்பாதே என்ற ஒரு சிந்தனை. இப்போ அதே இடத்தில் இப்பொழுதெல்லாம் என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், மகான்களுடைய கருத்தையே விட்டு விட்டார்கள். கருத்தை சில பேர் என்ன செய்கிறார்கள், வாசிக்கிறார்கள். ராமாயணம் வாசித்தேன் என்று எனக்கு தெரிந்த ஒருவரெல்லாம் ராமாயணம் புத்தகத்தை வாழ்க்கை முழுவதும் டெய்லி அப்படியே எடுத்து வச்சு வாசித்துக் கொண்டிருப்பார். அந்த பெரிய புத்தகம் முடிந்த பிறகு திரும்பவும் வாசித்துக் கொண்டிருப்பார். வாழ்நாள் முழுவதும் வாசித்துக் கொண்டே இருந்தார். அவ்வளவுதான். இன்னும் சொல்வார்கள், பைபிள் வாசிக்கிறாயா என்று சொல்வார்கள். வாசித்தல், இப்போ வாசித்தாலே போதும் என்று பல பேர் இருக்கிறார்கள். இன்னும் சில பேர் இருக்கிறார்கள், இந்த புத்தகங்களை எல்லாம் நமது வீட்டில் வாங்கி வைத்தாலே போதும். அப்படி பெரிய பெரிய புத்தகங்களை வாங்கி வைத்திருக்கிறார்கள். நான் பைபிள் வைத்திருக்கிறேன், நான் குரான் வைத்திருக்கிறேன், நான் மகாபாரதம் வைத்திருக்கிறேன், அது வைத்திருந்தாலே போதும் என்று அதை வைத்து அதற்கு என்ன செய்கிறார்கள், பூஜை செய்கிறார்கள். இன்னும் என்ன செய்கிறோம், மகான்களுடைய படத்தை வைத்து அவர்களை வணங்கி கொண்டிருக்கிறோம்.
ஒரு மகான்கள் நேரடியாக வந்தால் கூட அவர்கள் காலில் விழுந்து வணங்குகிறோம். இப்போ இப்போ அவர்களது உருவங்களை படங்களை வைத்து வணங்குவதால் எந்த மாற்றமும் வந்து விடாது வந்து விடாது. புத்தர் எத்தனை தத்துவங்களை கூறினார், வாழ்வியல் தத்துவங்களை. புத்தரது சிலைகளை பெரிது பெரிதாக வைத்து வணங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவருடைய தத்துவம் என்ன என்று சொன்னால், உருவமே இல்லாத இறைவன் என்று சொன்னார். ஆனால் இவருக்கு பெரிய பெரிய உருவத்தை கொடுத்தார். ஆனால் அவர் சொல்லபடி நடக்கவில்லை. அப்ப அதுவும் அங்கு வீணாக போகிறது. ஆக சொல்லால் மட்டும் நம்பாதே என்று சொல்லும் பொழுது அது என்ன குறிக்கிறது என்று சொன்னால், இறை வழிபாடு என்ற ஒரு தத்துவத்தா அதைத்தான் இங்கு குறிக்கிறது. இறை வழிபாடு. இறை வழிபாடு என்று சொன்னால் இறையின் வழியில் நடத்தல். அப்படின்னா இறை நீதியின் அடிப்படையில் வாழ்தல், அந்த அறத்தின் அடிப்படையில் வாழ்தல். அறத்தின் அடிப்படையில் வாழ்தல் கூட சொல்ல முடியாது, இறை நீதியின் அடிப்படையில் வாழ்தல் தான். அதுதான் உண்மை. இறை நீதியின் அடிப்படையில் வாழ்வதற்கு இறை நீதிக்கு முரணாக இருக்கிறதுல திரும்பி வருவதற்கு பெயர் தான் அறம். ஆக அறம் என்பது நாம் விலகிச் சென்றதிலிருந்து விடுதலை பெற்று வருவது. இறை நீதியின்படி வாழ்வது என்பது அதுதான் நேராக அந்த இறை உணர்வு உடன் வாழக்கூடியதாக இருக்கும். அந்த அடிப்படையில் சொல்லால் மட்டும் நம்பாதே என்ற ஒரு maharishi யினுடைய அந்த வார்த்தைகள் இன்று இந்த சமுதாயத்துக்கு மிக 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 அவசியமாக இருக்கிறது. அதை தெளிந்து நாம் வாழ வேண்டும். சாதாரணமாக கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று சொல்லுகிறார்கள். அதில் இருக்கக்கூடிய அந்த கருத்தை கூட எவ்வாறு நாம் சிந்தித்து உணர்ந்திருக்கிறோம் என்று பாருங்கள். கற்க கசடர என்பதை கசட அற கற்க என்று சொல்லும். கசடு அற நமது உடலிலும் மனதிலும் இருக்கக்கூடிய அழுக்குகள் கசடுகள் நீங்குவதற்காக கற்க. கற்பவை எது கற்பவை? எதை கற்றால் அந்த கசடுகள் நீங்குமோ அது கற்பவை. கற்றபின் நிற்க, நிற்க அதற்கு தக என்று சொன்ன மீண்டும் கசடுகள் உள்ளே வராமல் விழிப்போடு நிற்க என்று இப்போ இந்த கருத்தை வேதாத்திரியம் தெரிந்த பிறகு இந்த சிந்தனை இப்படி பார்க்க வேண்டும் என்று தோன்றுகிறது. ஆக ஒவ்வொரு சிந்தனையிலும் நாம் இந்த உரை எழுதியிருப்பவர்களுடைய உரை கூட சில நேரங்களில் மாற்றப்படுகிறது. திருக்குறளில் பரிமேலழகர் உரைக்கு கூட அதை சிந்தித்து maharishi அவர்கள் இன்னும் ஆழ்ந்த உரையை எழுதியிருக்கிறார்கள். அப்படி என்றால் இந்த உரையை வாசிப்பது நிறைய, இப்ப நம்ம நோட்ஸ் படிச்சுக்கிறது, பாட புத்தகம் நோட்ஸு, இதை படித்து பாடம் எழுதி பரீட்சை எழுதி விடுவது, அது பலன் அல்ல. அது மார்க் வாங்கத்தான் உதவுமே தவிர வாழ்க்கைக்கு உதவாது. ஆக ஒவ்வொன்றையும் சிந்தித்து தெளிய வேண்டும். சிந்தித்தே தெளிவாய் என்ற ஒரு maharishi யினுடைய வார்த்தையின் அடிப்படையில் சிந்திப்போம், தெளிவடைவோம். அந்த தெளிவில் வாழ்வதற்கான முயற்சி செய்வோம். நாமும் அந்த நிலையில் வாழ்ந்து சமுதாயத்துக்கும் இதை கொண்டு செல்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.